இந்த எலி 4-5 நடையாக குஜராத் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. குஜராத் வந்துட்டு மறுபடியும் ஊருக்கு வந்துட்டு இருக்குதுங்க. மேலே எது வச்சாலும் சரி எல்லாத்தையும் கடிச்சு எல்லாம் நாசம் பண்ணி இருக்குதுங்க. இப்போ ஊருக்கு போனது முதல் வேலை இந்த சொல்யூஷன் இதை வச்சு முதல்ல பிடிச்சி உங்க கூட காமிக்கிறேங்க எலியை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கர்நாடகாவில் நெலமங்கலம் வந்தாச்சுங்க. பெங்களூர் பக்கம் வந்துட்டோம். மதியம் சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு மட்டும் தாங்க வச்சுருக்கோம். அதனால் அப்பா தயிர் வாங்க போயிருக்காரு. அங்கே ஹனி கேக் நல்லா இருக்குங்க இந்த கடையில், பேக்கரியில். அப்புறம் அப்பாவை அதையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். முன்னாடி போயிட்டுங்க நம்ம நெலமங்கலம் டோல்கேட் நிறுத்தி சாப்பிட்டு போயிட்டு அத்திப்பள்ளியில் ரிலையன்ஸ் பங்கில் போய் டீசல் அடிக்கணுங்க. அடிச்சுட்டு அப்படியே போகலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆத்தூர் வந்து திண்டுக்கல்ல ஒரு ஆத்தூர் இருக்குங்க. நம்ம அங்கே அன்லோட் பண்ண போகல. சேலத்துல இருந்து நம்ம மறுபடியும் கள்ளக்குறிச்சி போகிறோம்லங்க, அங்கே ஒரு ஆத்தூர் இருக்குது. அங்கே தாங்க அன்லோட் பண்ண போகிறோம்.
இல்லை இல்லைங்க, எதுவும் கிடையாது.
தயிர்
ஆமாம்,
ஃபேவரட்டு கேக்குங்க, ஹனி கேக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டே வண்டி ஓட்டலாம். சாப்பிட்றது எங்கே போகலாம்? முன்னாடி போயிடலாமாங்கப்பா?
போதுங்க, பாருங்க.
பாலஞ்சிட்டா வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம போயிட்டு ஆத்தூரில் அன்லோட் பண்ணிட்டுங்க மறுபடியும் நாமக்கல் எம்டி தான் போகணும்னு நினைக்கிறேங்க. தார்பாய் வேறு அங்கங்கே கிழிஞ்சிருக்கு, அதை தைக்கணும். அது பார்ப்பாங்க. மறுபடியும் ஆத்தூர்லேருந்து ஏதாவது லோடு ஏற்றுறோமா இல்லை ஊருக்கு எம்டி போக போகிறோமான்ட்டு நம்ம அன்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்ப்போம். போய் நிறுத்துங்க. டீசல் அடிச்சுட்டு போயிடலாங்க. ஃபுல் பண்ணிக்கலாங்க.
டிரைவர் நம்பர் சொல்லுங்க.
நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, எப்பயும் ரிலையன்ஸ்லேயே அடிக்கிறீங்க அப்படின்ட்டு. இங்கே வந்துட்டு அளவு அக்யூரேட்டாக இருக்குங்க. மைலேஜ் செக் பண்ணாலும் கரெக்டாக வரும். அதனால தான் எப்பவுமே ரிலையன்ஸில் அடிக்கிறது. ஒசூர் வந்தாச்சுங்க. நம்ம அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரானவங்க. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வெளியூரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம சொந்த ஊருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு சந்தோஷம் வரும் இல்லைங்க. அதே மாதிரி தாங்க நம்ம லாரி டிரைவர்ஸுக்கும் இந்தியாவில் எங்கே போனாலும் மறுபடியும் அந்த தமிழ்நாட்டு பார்டரில் வந்தாவே நம்ம ஊரில் வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வருங்க. அதுக்கு மேலே எந்த ஒரு பயம் இல்லாமல் ஜாலியாக இருக்கலாம் நம்ம ஊர். அந்த மாதிரி போகலாங்க. முன்னாடி போயிட்டு அப்பா சேவிங் பண்ணுவாருங்க. நான் வந்து கட்டிங் பண்ணலாம் வேணாம்னு யோசிச்சுட்ருக்கேன். அவரை பார்த்துட்டு நீட்டாக ஒரு குளியல் போடணுங்க. குளிக்காமலாம் போகவே முடியாது. அப்புறம் போயிட்டுங்க பார்ப்போம். போகிற வழியில் முருகன் கோயில் இருக்குங்க, ஏத்தாப்பூர்னு நினைக்கிறேன். அந்த ஊரில் முடிஞ்சால் நைட் டைமில் பார்ப்போம். மொத்தம் 2 ஏரியாவில் இருக்குங்க. காரியமங்கலத்துலேருந்து இப்படி அரூர் போய் அயோத்திப்பட்டினம் அப்படி போகலாமா, இல்லை நேராக சேலம் போய் போயிடலாமான்ட்டு ஐடியா பண்ணிட்டுருக்குங்க ஓமலூர் வழியாக. அது என்னன்ட்டு கிருஷ்ணகிரி போய் குளிச்சதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாங்க. நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேங்க. அப்பா அப்போ தான் குளிக்க போயிருக்காரு. நான் சொல்லியிருந்தேன்லங்க கட்டிங் பண்ணலான்னு பார்த்தேங்க, அது நம்ம ஊருக்கே போயிடலாம். அப்புறம் போயிட்டுங்க மணி இப்போ 5 ஆகுதுங்க. நம்ம தொப்பூர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 7:30 8 மணி பக்கம் ஆயிரும். அங்கே நம்ம பார்த்துருப்போம் தொப்பூரில் ஒரு அக்கா கடையில் சாப்பிட்ட மாதிரி. இன்றைக்கி நைட்டு டின்னர் அங்கே தாங்க. சாப்பாடு 2 வேளை தாங்க வச்சோம். சரி நம்ம ஊருக்கு வந்தாவே எப்பயுமேங்க ஒரு வேளை நைட்டு வந்து நம்ம ஊர் லாரியவே நம்பியிருக்க கடையில் போயிட்டு ஒரு வேளை சாப்பிட்ருவோங்க. கிருஷ்ணகிரி டோல்கேட் வந்தாச்சுங்க. அப்பா பாருங்க நீட்டாக குளிச்சு ரெடி ஆகிட்டாரு. எல்லாரும் ஃபோனில் நியூஸ் பார்த்துட்டு வந்தாருங்க. அப்புறம் இப்போ தான் வெள்ளரிக்காய் வாங்கினுங்க டோல்கேட்டில். அவர் அண்ணனை பார்க்க கொஞ்சம் எப்படி சொல்கிறதுங்க, ஒரு பாவமாக இருந்துச்சு. நின்று பார்த்துட்டு லாரி வர வர கேட்டே வந்தார், வேணுமா வேணுமான்னு. அதனால் ஒன்று வாங்கினேங்க. எனத்தங்க போய் இப்போ பாருங்கள், நம்ம காட்டன் லோடு ஏற்றிட்டு வந்திருக்கோம். கர்நாடகாவில் வந்துட்டு ரெகுலர் ரோடுக்கு 200, இந்த லோடுக்கு வந்து 400ன்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஆர்டிஓ காசு வாங்குறாங்க. அந்த மாதிரி எவ்வளவோ காசு போகுதுங்க. நம்ம இந்த மாதிரி டோல்கேட்டில் இருக்கிறதுனால விற்கிறாங்கல்லங்க, அவங்ககிட்டலாம் வாங்குறது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாதுங்க. ஆனால் நான் எப்பயுமே இந்த மாதிரி நான் டோல்கேட்டில் ஏதாவது அந்த மாதிரி விற்றா வாங்கிடுவேங்க. அது பூவாகட்டும் எதாகட்டும். அது ஏன்னா நான் ஓட்டும் போது வாங்குவேங்க. அதனால் நான் ஓட்டும் போது அப்பா தூங்கிட்டு இருந்தாலும் அது வீடியோ எடுக்க முடியாது. அது மோஸ்ட்லி அது வீடியோ எடுக்க மாட்டேங்க. இப்போ நம்ம கம்பெனி ஒன்று வந்துட்டு இருக்குங்க. வந்தாருன்னா போய் டீ சாப்பிட்டு பேசிட்டு பார்க்கலாங்க எந்த ஊருக்கு லோடு ஏற்றிட்டு வராங்க அப்படின்ட்டு. கம்பெனி வண்டி வந்துருச்சுங்க. அப்பா போகிறார் வண்டிக்கிட்ட. இன்னொன்று எடுங்க.
அவருக்கு டயர் எடுக்கணுமா? இந்த வெயில் சீசன்.
தொப்பூர் காடு இறங்கிட்டு இருக்காங்க. கம்பெனி வண்டி வந்து சாவலியிலிருந்து அந்த பக்கம் காக்கன்பூர்னு ஒரு ஊருங்க, அங்கே தான் பட்டாசு ஏற்றிருக்காங்க. அப்புறம் வந்து தொப்பூர் அக்கா கடையில் சாப்பிட்டுங்க. இப்போ அப்பா டியூட்டி மாதிரி இருக்கார். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காருங்க. வாழை போய் டோல் கேட்டுட்டு அவரை போய் மீட் பண்ணுவோம். ஒரு ஓமலூர் டோல் கேட்டையும் படுத்து தூங்கலாங்க.
லெஃப்ட்ல எல்லாம் மண்ணு கொட்டியிருக்காங்கங்க, எதுக்குன்னு தெரியல. பூரா எல்லாத்தையும் ஹைட் பண்ணுவாங்களாட்டு இருக்குங்க தொப்பூரில். அதாவது வந்த நல்ல டர்னிங் இல்லைங்க, வந்த ஸ்பீடில் இருக்குது வண்டி உள்ளே பாஞ்சிடக்கூடாதுன்ட்டு எல்லாம் ஹைட் பண்ணுவாங்களாட்டு இருக்கு மண்ணு கொட்டி.
தெரிஞ்சாங்க எதுக்கு?
இது ஒரு மோசமான பெண்டுங்க இது. இதில் ஏகப்பட்ட வண்டி கமுந்துருக்கு. அந்த இடத்துல தான் பாருங்கள் ஃபுல்லாக மண்ணாக கொட்டியிருக்காங்க. ஏகப்பட்ட வண்டி கமுதுருக்குங்கிறோட கமுத்திருக்காங்கங்க. அதுங்க எனக்கு தெரிஞ்சு பழைய சேனலில் கூட சொல்லியிருப்பேன், ஒரு கோல்கேட்டு பேஸ்ட்டு, கோல்கேட்டை பெப்சி ரோண்டான்னு நினைக்கிறேங்க. அது ஏற்றிட்டு வந்த வண்டி வந்து கரெக்டாக இப்போ காட்டுற பாருங்க, அந்த பெண்டில் தான் கமுந்துச்சு. வந்து இங்கே இருக்க ஊருக்காரங்க பைக்கில் போனவங்க எல்லோரும் பேஸ்ட்டு டசன் டசனாக அள்ளிட்டு போனாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் எங்களுக்கு பேஸ்ட் வாங்குற செலவு மிச்சம் தான் நினைப்பேன்.
இது அந்த ஃபர்ஸ்ட் போகுதுல்ல செங்கல் வண்டி ஒரு தடவை கமுந்து 3 பேர் வச்சு 3 பேர்த்த வச்சு அழுத்திக்கிட்டு செங்கல்ல.
இதான் அந்த இடத்துலைங்க. நைட் டைமில் பாருங்கள் இந்த தொப்பூரில் எவ்வளோ இண்டிகேஷன்ட்டு. கம்பெனிகிட்ட வந்தாச்சுங்க. நைட்டு வரும்போது 11:30 மணி ஆச்சு. நமக்கு முன்னாடி தான் 2 வண்டி இருக்குங்க. இங்கே ஒரு வண்டி இருக்குது, இங்கே ஒரு வண்டி இருக்குங்க. நம்மளது 3வது வண்டி. மணி 8:30 ஆகுதுங்க. இன்னும் அன்லோடு பண்ண ஆரம்பிக்கல. நம்ம தான் பண்ணுவாங்க. இங்கே எப்படின்னு தெரிலங்க. ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி இறக்குவாங்க என்னன்னு தெரியல. நம்ம ஏற்றணும் இல்லைங்க, நம்ம மதிய ஷிஃப்ட்டில் ஏற்றணுவாங்க குஜராத்தில். நம்ம அண்ணாங்க முன்னாடி இருக்கிற 2 வண்டி வந்து காலையில் ஷிஃப்ட்டில் ஏற்றிருக்காங்கங்க. ஆனால் நேற்று நைட் வரும்போது இருந்துச்சுங்க. இல்லைன்னா நேற்று வந்திருந்தாங்கன்னா இறக்கியிருப்பாங்க காலையில் வந்திருந்தாங்கன்னா. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஜூம் பண்ணி பார்த்துட்டேங்க, டீ கடையே இல்லை.
போயிட்டுங்க கேட்டில் செக்யூரிட்டி கேட்டு டீ கடை எங்கே இருக்குது, அப்புறம் ஹோட்டல் கடை எங்கே இருக்குன்னு கேட்டுக்கலாங்க. கேட்பேங்க. எப்படின்னா சாயந்தரம் இறக்குறதுக்கு சாயந்தரம் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பாடு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை சீக்கிரம் இறக்கிடுவேன், மதியத்துக்குள்ளே இறக்கிடுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கடையில் போய் சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு அண்ணன் கிளம்புறாருங்க லோடு இறக்க. இவர் தான் ஃபஸ்ட்டு வந்துருப்பார் போலங்க. அங்கே ஒரு வண்டி இருக்குது, அது ரெண்டாவது வண்டி.
பாருண்ணா எலி பாரு. காலையில் எடுத்து உப்புமா கலர்லாம் பாக்கெட் எடுத்தால் அங்கே பாருதா ஓட்டை பாரு. ம், அநியாயம் பண்ணுது அந்த எலி. தெரியுதா இல்லையா?
ம்,
ம், அநியாயம் பண்ணுது அந்த ஊர்.
ஒன்று பண்ணலாங்களா?
ம் ம்
இப்போ ஊருக்கு போயிட்டு அந்த பேஸ்ட் இருக்குல்லங்கப்பா, கம்மு மாதிரி அந்த எலியை பிடிக்கிறது, அதை வச்சு பிடிச்சி ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காட்டலாம்.
ம் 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 ம். இந்த எலி 4-5 நடையாக குஜராத் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. குஜராத் வந்துட்டு மறுபடியும் ஊருக்கு வந்துட்டு இருக்குதுங்க. மேலே எது வச்சாலும் சரி எல்லாத்தையும் கடிச்சு எல்லாம் நாசம் பண்ணி இருக்குதுங்க. இப்போ ஊருக்கு போனது முதல் வேலை இந்த சொல்யூஷன் இதை வச்சு முதல்ல பிடிச்சி உங்க கூட காமிக்கிறேங்க எலியை.
எங்கே தான் இருக்குன்னு தெரிலங்க. எப்படி தான் நைட் டைம் தூங்கும் போது மட்டும்தாங்க பையன் ஆக்டிவாக இருக்கான் அந்த எலிக்குட்டி. நான் ஒரு டைம் கேமராவிலேயே பார்த்தேங்க. அப்பா வேடசந்தூரில் லோடு இருக்கும்போது பார்த்தேன். அந்த மீட்ரு போர்டு முன்னாடி இந்த தண்ணி கேன்லாம் ஏறி ஓடிட்டு இருந்துச்சுங்க. சரி இறங்கி ஓடி இருக்குன்னு நினச்சோம். ஆனால் எங்கே சுற்றினாலும் மறுபடியும் நம்ம வண்டிகிட்டே வந்துடுறாங்க அவன். கண்டிப்பாங்க இந்த ட்ரிப்பு போய் அவனை பிடிச்சி உங்களுக்கு நான் இன்ட்ரோ கொடுத்தே ஆகணும். அப்பா உள்ளே போயிட்டாருங்க அன்லோட் பண்ணுறதுக்கு. உள்ளே ஒருத்தர் தான் போகணும். நாம் அப்படியே அப்படியே உட்காந்துக்கலாங்க மரத்துக்கிட்டே. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அவங்க வண்டி வெளியே வரத்துக்கு. வந்ததுக்கப்புறங்க நம்ம தார்பாய் வந்து தைக்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. தார்பாய் தைக்கலாமா இல்லை புதுப்பாய் எடுக்கலாமா அப்படின்ட்டு. ஏன்னா புதுப்பாய் எடுத்தோம்னு வைங்களேன், இன்னும் ஒரு 3 மாதங்க நல்லா வெயில் பட்டை கிளப்புல அந்த டைமில் வந்து அந்த தார்பாயில் இருக்க மெழுகெல்லாம் உருகிங்க. பாய் வந்து நமக்கு மழை காலத்தில் வந்து மடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதனால் அதான் யோசிச்சுட்டு இருக்கோம். அது அப்பா வந்தோடனே தான் என்னன்ட்டு தெளிவாக ஐடியா சொல்லுவாருங்க. நம்ம இப்போ போக போகிற ரூட் வந்துங்க இறக்கிட்டு எம்டி தாங்க போக போகிறோம் நாமக்கலுக்கு. போயிட்டு சொல்லியிருப்பேன் அந்த சட்ரு சைடு ஆங்கில்லாம் கொஞ்சம் வெள்ளை அடிக்கணுங்க. தார்பாய் இந்த 3 வேலை இருக்குது. போகும்போது பார்ப்பேங்க ஆத்தூர்லேருந்து எந்த ரூட்டில் போகிறோம் அப்படின்ட்டு.
ஆ சொல்லுங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
ஆ சரி சரி, நானும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுங்கண்ணா. அவர் அரை மணி நேரத்தில் கூப்பிட்றேன்னு இருக்காங்கண்ணா. சரிண்ணா, சரி, நான் பார்த்துட்டு உங்களை கூப்பிட்றேண்ணா. பேர் செல்வம்ண்ணா. நான் அவர் நம்பரை முதல்ல கரும்பு கேட்டிருக்கிறேண்ணா. அவர் நம்பர் நான் பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன், செல்வம்னு கள்ளக்குறிச்சிட்டு போட்டுங்கண்ணா. முதலுக்கு கரும்பு ஏற்றுறதுக்கு அவர்கிட்ட நம்பர் கொடுத்தாங்கன்னா அவருக்கு முதலுக்கு ஒரு தடவை ஃபோன் போட்டு கேட்டேன், நான் கரும்பு இருக்குதான்னு கேட்டேன். அதுக்கு போன் அது பதிவு பண்ணி வச்சிருக்கிறேண்ணா அவர் நம்பரை. ஆ சரி, ரைட், ஓகே ஓகேங்கண்ணா. ஆமாண்ணா, பேல் ஏற்றிட்டு வந்தேண்ணா பரவாச்சிலேருந்து. இல்லைண்ணா, ஒரு ரூபாண்ணா வாடகை இறங்கி போச்சுண்ணா, ஒரு ரூபாங்கண்ணா. ஆ மைசூர் சிமெண்ட் ஏற்றலாம். நான் அப்படியே நாமக்கல் இறங்கிட்டுனா கொஞ்சம் சில்லறை வேலை இருக்குண்ணா, பார்த்துக்கிட்டு பாய் எடுக்கணும்ண்ணா. தார் பாய், புது பாய், ஒரு பாய். பாயெல்லாம் இத்து போச்சுண்ணா. அது வந்து மழை காலத்துக்கு தாங்காதுண்ணா. 4 மாசம் மழை காலம் இருக்குதுன்னா அப்போ வந்து புது பாய் எடுத்தோம்னா பாய் இழுக்க முடியாதுண்ணா. அது இப்போ எடுத்து போட்டோம்னா வெயிலுக்கு போட்டு கொஞ்சம் தெவண்டுக்குனா தானே பாய் மழை காலத்துக்கு இழுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால இப்போ எடுத்து போட்டுக்கிட்டுனா அப்புறம் பேப்பர் ஏற்றிட்டு தக்க போய் பட்டாசு ஏற்றிட்டு வரேங்கண்ணா. ஆ ஆ சரிங்கண்ணா. இப்போ தாங்க லோடு இறக்குனேன். இறக்கிட்டு இப்போ தாங்க உணவு ரிசீவ்லாம் வாங்கிட்டு போனோம். வெளியில் நிப்பாட்டுக்கிற வண்டியை இந்த கள்ளக்குறிச்சி புரோக்கர்கிட்ட தாங்க இப்போ லோடு கேட்டேன். அவர் ஒரு அரை மணி நேரத்தில் சொல்கிறேன்னு இருக்காருங்க. அரை மணி நேரத்தில் சொன்னாருன்னா லோடு ஏற்றி தவிடு ஆகும்னு இருக்காருங்க. தவிட்டை ஏற்றி கொண்டு போய் இறக்கிட்டுங்க.
இந்த நாமக்கலாங்க.
நாமக்கல் தாங்க. இறக்கிட்டு அப்புறம் பாய் எடுக்கணுங்க. பாய் எடுத்துக்கிட்டு அப்புறம் சைடு ஒரு ஆங்கில் ஒன்று வெல்டு விட்டு போச்சுங்க. அதை வந்து கழட்டி வெல்டு அடிச்சுட்டுங்க. இந்த சைடு வேறு சட்டை வேறு வந்து இறங்க மாட்டேங்குது, ஏற மாட்டேங்குதுங்க. அப்புறம் அதையும் பார்த்துக்கிட்டுங்க. அப்புறம் மறுபடியும் போய் இது பேப்பர் ஏற்றிட்டு போயிடலாங்க. பள்ளிப்பாளையம் இல்லைன்னா புகழூர், மணப்பாறை ஏதோ ஒரு பக்கம் ஆகுங்க. சிவகாசி பார்த்து ஏற்றி கொண்டு இறக்கிட்டு அப்புறம் பட்டாசு ஏற்றிட்டு வரலாங்க.
லோடு கேட்டிருக்கேங்க. அங்கே ஆத்தூர்லேருந்து நாமக்கலுக்கு சோளம் இல்லைன்னா தவிடு ஆமாமாங்க. சரி, இங்கேருந்து எம்டி போகிறதுக்கு ஆச்சுன்னா போகிறதுக்கு ஏதாவது டீசல் செலவாச்சு ஆகுங்க. அதனால் கேட்டிருக்கோம். ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லுன்னு இருக்காங்க. அதுக்கு மேலே பார்ப்பேங்க, என்ன இங்கேருந்து லோடு ஏற்றிட்டு போக போகிறோமான்னு பார்ப்போம். கள்ளக்குறிச்சியில் லோடு சொல்லியிருக்காங்கங்க. ஏன்னா இன்றைக்கி ஏற்றுறதில்ல, நாளைக்கு தான். நம்ம அட்வான்ஸாக காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா கூட லோடு ரெடி பண்ணியிருப்பாங்கங்க. சோளம்லாம் தவிடாகுங்க நாமக்கலுக்கு. அதனால் இங்கேருந்து போகலாங்க. கள்ளக்குறிச்சி ஒரு 35 கிலோமீட்டர் போகணும். போயிட்டு அப்புறம் லோடு ஏற்றிட்டே போயிடலாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு தார்பாய் எடுத்துகிட்டு ஆங்கில வெல்டு அடிச்சுக்கிட்டு சற்று வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். முன்னாடி போகலாங்க. போயிட்டு சாப்பிட்டு அப்படியே அங்கே யூட்டன் பண்ணுற மாதிரி தான் யூட்டன் பண்ணிட்டு மறுபடியும் கள்ளக்குறிச்சிக்கு இந்த ரோட்டில் தாங்க போகணும், பாண்டிச்சேரி ரோட்டில். பா.
சொல்லிட்டாங்க.
எம்டியே போயிடலாமா இப்போ கள்ளக்குறிச்சிக்கு?
அதான் என்ன பண்ணலாம், நாமக்கல் போகலாமா இல்லை இப்போ போய் கள்ளக்குறிச்சி போய் லோடு ஏற்றிட்டு போகலாமா?
போய் லோடு ஏற்றிட்டே போயிடலாம் வாங்க. ஏதாவது டீசலுக்கு டோல்கேட்டுக்காச்சும் ஆகும்.
சரி தாங்க.
இங்கேருந்து எப்படி இருந்தாலும் 100 கிலோமீட்டர் எம்டி போகணுங்க.
ஆமாம் ஆமாம்.
100 கிலோமீட்டர்னா டீசல் எவ்வளோங்க போவோம்?
டீசல் எப்படி கேட்டாலும் ஒரு ஆமாம் தாங்க.
பத்து ஒரு 25 லிட்டர் டீசல் போயிருங்க. அதுக்கு போய் லோடாச்சும் ஏற்றிட்டு போகலாம். ஒரு நாள் ஏற்றுறக்கு ஒரு நாள், இறக்க ஒரு நாள், ஒரு 2 நாள் தானங்க.
சரி தாங்க, சரி.
சரி, நீங்கள் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி சொல்லுங்கப்பா.
ம்.
அதான் வண்டி எடுத்துட்டு ஆபீஸ்க்கு வந்துடுறேன். சரி. ஆத்தூர்ல கூட ஆகிற மாதிரி இருக்குமா? நம்ம ஆபீஸ் இருக்கிறது வந்து கச்சராப்பாளையத்துலயாண்ணா? கச்சராப்பாளையங்கிறது அதே தானே இருக்குது. அட, உள்ள 15 கிலோமீட்டரா கரெக்டா சின்ன சேலத்துல இருந்து? சரி, சரி, சரி. இது பாவூர்சத்திரம் சொன்னீங்க, என்ன லோடு? நெல்லு தானே. இப்போ வந்து நாளைக்கு நாமக்கல் போறது? சோளம் இல்லைன்னா தவிடு. சரி, நான் இப்போ வந்து ஆத்தூர் தாண்டி ஒரு 7 கிலோமீட்டர்ல அந்த கம்பெனி இருக்குண்ணா, அந்த கம்பெனிக்கே நிப்பாட்டிட்டு இருக்குமாண்ணா? அங்கேயே நிப்பாட்டிட்டுங்களா? சரி, ரைட், நான் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா நான் அங்கே எடுத்துட்டு போயிட்டுமா? சரி, சரி, நான் ரெண்டு மூணு இடத்துல சுற்றி ஏற்றுவாங்களாண்ணா? சரி, சோளம் தவிடா இருந்தால் ஒரே பக்கம் ஏற்றுவாங்களா? 2 மில்லி ஏற்றுற மாதிரி இருக்குமாண்ணா? இறக்கூலி எவ்வளோண்ணா வரும்? நாமக்கல் மோசமாக 60-70 ரூபா வாங்குறாங்களா?
முன்னாடி போயிட்டுங்க, சாப்பிட்டு மறுபடியும் ஒரு நல்ல இடமா பார்த்து நிறுத்திக்கலாம். 4:30 மணிக்கு சொல்கிறேன்னு இருக்காங்கங்க, கள்ளக்குறிச்சியிலையா இல்லை ஆத்தூர்லேயே ஏற்றுறதா அப்படின்ட்டு. கள்ளக்குறிச்சி போகிற மாதிரி இருந்தால் அட்ரஸ் கேட்டுங்க, அங்கே கொண்டு போய் வண்டி நிறுத்திக்கலாம். அப்படி இல்லை ஆத்தூரில் ஏற்றுற மாதிரி இருந்தாங்க, இப்படியே ஓரமாக ஒரு நல்ல இடமா பார்த்து நிறுத்திக்கலாங்க. முன்னாடி போனால் அங்கே லாரி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அதை தாண்டி ஹோட்டல் இருக்குங்க. அங்கே போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்லாங்க. நைட்டுக்கு வேணால் என்னென்னு பார்த்துட்டு வண்டியிலே செஞ்சுக்கலாம். பிரியாணி சொல்லியிருக்காங்க. சாப்பாடு 70 ரூபா சொன்னாங்கங்க. அப்புறம் பிரியாணி 120 ரூபா சொன்னாங்க. அதுலேயே ப்ளஸ் ஒயிட் ரைஸும் வந்துருந்தாங்க. சரி, அதனால பிரியாணியும் வாங்கியாச்சு.
கொஞ்சம் வெங்காயமும் கொடுங்க. ஆ, போதும்.
போதும், போதும். பிரியாணிக்கு இலை ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த இலை பத்துமாங்க இப்போ பிரியாணிக்கு? இலை ரொம்ப சின்னதாக இருக்குது. அப்பா ஃபுல் வெட்டு வெட்டுறாருங்க, நாமளும் சாப்பிடுவோம். சரிங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஆத்தூர்லேருந்து லோடு ஏற்றுறோமா இல்லை கள்ளக்குறிச்சிலேருந்து லோடு ஏற்றுறோமா நாமக்கலுக்கு.